கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்து வாழும்போது அவருடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் நம்ம வந்து சேர்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதினான்கில், எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். அன்புக்குரியவர்களே, ரெண்டு மனிதர்கள் இங்கு இருக்கிறார்கள். ஒருவன் தீங்கில் விழுந்து துடி துடித்துக் கொண்டிருக்கின்றான், இன்னொருவன் கர்த்தருக்கு பயந்து சுகித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். துடிதுடிக்கிற கூட்டத்தில் நாம் சேர வேண்டாம். தீமை செய்ய விரைந்தோடும் கால்களை உடைய மக்களோடு நாம் சேர வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து வாழும் ஒரு மனநிலையோடு நாம் வாழும்படி இந்த காலை வேளையிலே நம்மை பாக்கியவானாய் மாற்றுகிற, பாக்கியவதியாய் மாற்றுகிற ஆண்டவர் அழைக்கிறார். கர்த்தருக்கு பயந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினாரே. கர்த்தருக்கு பயந்த ஆபிரகாமை கர்த்தர் உயர்த்தினாரே. கர்த்தருக்கு பயந்த யோசுவாவையும் காலேபையும் கர்த்தர் உயர்த்தினாரே. வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை நீங்க நெருக்கத்துல போகலாம், நஷ்டத்துல போகலாம், பாடுகள் மத்தியில் இருக்கலாம். ஆனாலும் தெய்வ பயம் நமக்குள்ளே நிலைத்திருக்கும் போது நம்மை கண்ணோக்கி பார்த்து, என் பிள்ளைகள் எனக்கு பயந்து நடக்கிறார்கள் என்று ஆண்டவர் மனதுருகி நம்மை ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். துக்கம் சந்தோஷமாய் மாறும், தோல்வி ஜெயமாய் மாறும், நஷ்டங்கள் லாபமாய் மாறும், நெருக்கங்கள் விசாலமாய் மாறும், பலவீனங்கள் பலமாய் மாறும். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உமக்கு பயந்து நடக்க அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல தேவனுடைய ஆசீர்வாதம் பாக்கியமாய் இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். அவர்களை பலப்படுத்துகிறீர் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.